நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா 9626233344 அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
யோகம் விலாஸ் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்க சரவணன் பேசுகிறேன். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய வைத்தியர், அவங்க பார்த்தீங்கன்னா பாட்டன் அப்பா அப்படி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வைத்தியம் பண்ணிட்டு வராங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்து ஒரு மூலிகை வச்சு பல வெரைட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில இருந்து செய்யக்கூடிய அற்புதமான ஒரு மருத்துவத்தை பற்றி சொல்கிறாருன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
என் கையில் பார்த்தீங்கன்னா நிறைய மூலிகை கொடுத்தீங்க. இப்போ ஒரே ஒரு கொஞ்சம் மூலிகை தான் இங்கே இருக்குது. இதை வச்சு மக்களுக்காக என்ன சொல்கிறீங்க, இது என்ன மூலிகை அப்படின்னு ஃபஸ்ட்டு சொல்லுங்க.
ஐயா இது வரையும் பார்த்தீங்கன்னா யாருமே அதை வெளியே சொல்லலை.
ம்,
இது ஒரு மர்மமான மூலிகையாகவே வச்சுட்டு இருந்தாங்க.
கண்டிப்பா ஐயா.
இந்த மூலிகையுடைய பெயர் பார்த்தீங்கன்னா ஓரிலை.
ஓகே ஓகே ஐயா, ஓரிலை தாமரை இருக்கு,
மூலிகை பேரே ஓரிலை.
இது ஓர் இலை.
ஓர் இலை, ஒரே இலையை வச்சு,
ஆமா ஆமா, ஒரு இலை தான் இருக்கு ஒரு இதுல.
ஒரே இலை தான்.
Okay okay.
ஒரு கனவுல பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கம் போகும்.
ம், ஆமா.
இந்த மூலிகை வந்து கொஞ்சம் வறண்ட பூமியாக இருந்தால் அதில் வெள்ளை வறுவல் மாதிரி வரும். இது கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருக்கிற பழக்கத்தினால ஒயிட் வந்து இல்லை.
ஓகே ஓகே. அந்த ஒயிட் வந்து இன்னும் வரல இன்னும். ஓகே, இது பயன்கள் மட்டும் சொல்லுங்க ஐயா.
இதனுடைய பயன்கள் பார்த்தீங்கன்னா எண்ணில் அடங்கா பயன். இதில் சொல்லிக்கிட்டே போகலாம், ஒரு நாள் ஃபுல்லாக பேசலாம்.
ஓகே Okay okay.
மனிதனின் இருதயம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு, இருதய வலி, படபடப்பு.
ம் ம் ம். ஓகே ஓகே.
ஐயா இதெல்லாம் ஒரு திடீர்னு அதிர்ச்சியான தகவல் கேட்டால் ஒரு மாதிரி அதிக பீட், ஹார்ட் பீட் ஆகுது.
ஆமாம் ஆமாம்.
இருதயத்தில் அடைப்பு.
ஓகே.
இப்போ வந்து நிறைய பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வந்துச்சு, நிறைய மரணங்கள்.
ஆமாம். ம்.
அதை வர்றதுக்கு முன்னாடி தடுத்துரும்.
ஓஹோ, இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த இருதய சம்பந்தமான பிரச்சனைகள் நம்ம இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதுகளுக்கு முக்கியமான ஒரு மருந்தா நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம்,
ஓகே, இது எப்படி எல்லாம் பயன்படுத்திக்கலாம் ஐயா?
இது சொல்லிட்டா வர இருதய சார்ந்த வலி மட்டுமல்ல, ஆண்மை விருத்திக்கு மிகச்சிறந்த மூலிகை.
ம். ஓகே. ம்.
அது மட்டுமல்லாது எலும்பை பற்றிய நோய்கள்,
எலும்புருக்கி, அதாவது அஸ்தி ரோகம் அப்படின்னு சொல்லலாம்.
அதாவது அஸ்திரோகம்னு சொல்லலாம், எலும்புருக்கின்னு சொல்லலாம், எதை சொல்றது, எலும்பை பற்றிய ரோகங்கள் அனைத்துக்கும்.
ம் ம்.
மூட்டு வலிக்குதுங்க ஐயா, உக்காந்தா ஏஞ்சிக்க முடியல, உக்காந்தா ஒரு மாதிரி சவுண்டு வருது, கடக முடகுன்னு சவுண்டு வருது, என்னால் படிக்கட்டு ஏற முடியலன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த மூலிகையிலிருந்து கஷாயம் எடுத்து அந்த கஷாயத்தினா கூட தேன் கலந்து, வெறும் நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்ல, இலைய கசக்குறீங்க, சாறு எடுக்கிறீங்க, தேன் கலக்குறீங்க, நக்குறீங்க,
ஆமாம். ம் ம். ஆமாம், கட்டக் புட்டக்குன்னு சவுண்ட் வரும். ஆ. ஓகே. ம் ம். ஓகே. ஓ, சிம்பிளாக
முடிஞ்சு.
இலையை எடுக்கிறோம், நல்லா கசக்கிறோம், கசக்கிட்டு அதுக்கு தேன் விட்டு நம்ம சாப்பிட்டு வந்தால் எத்தனை நாள் சாப்பிடணும் ஐயா அது?
சாறு தேன் விட்டு இது ஒரு மண்டலம் சாப்பிட்லாம், இல்லை வாரத்தில் 3 நாள் சாப்பிடுங்க.
ஒரு மணி நேரம் சாப்பிட்டு வந்தா ஓகே.
இதை மருந்துன்னே நான் சொல்ல வரல.
ம் ம். சரி.
இது மிக பெரிய நோய் எதிர்ப்பு சக்தி நிறைந்த மூலிகை இது. ஐயா எனக்கு வந்து உடம்பு ரொம்ப பலவீனமாக இருக்கு, ரத்தத்தில் வந்து சிகப்பணுக்கள் குறைபாடு அதிகமாக இருக்குது.
ஆமாம். ஆமா.
ஐயா எனக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா காச நோய் இருக்குதுங்க, எனக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கூட எந்த நோயால் பாதிக்கப்பட்டு இருந்தாலும்,
ம். ம். கண்டிப்பா. ம். ம். சரி.
பால்வினை நோய், எலும்புருக்கி, ரத்த குறைபாடு, எலும்பு மஜ்ஜையில் ரத்தம் உற்பத்தி ஆகலைன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த மூலிகையை கஷாயம் வைத்தோ கூட்டு மருந்தா, இதனோட கூட்டு மருந்து சொல்கிறேன் கேளுங்க.
ம். ஆமா. ஆ. கண்டிப்பாய்யா. ம். ம். ஓகே.
நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகிறவங்களுக்கு எல்லாருக்குமே ஆக்சிஜன் லெவல் கம்மியாயிடும்.
கண்டிப்பா.
ஏண்டான்னா எதிர்த்து போராடக்கூடிய திறன் படைத்த உள்ள போராளிகள் இல்லை.
சக்தி. ஆமா. கண்டிப்பா.
அப்படி இருக்கும் பட்சத்தில் உடல் தன்னுடைய இழப்பை சமமாக குறைச்சிட்டே வந்துடும்.
கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது இந்த மூலிகை கூட அரசம் கொழுந்து,
ம். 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 ஓகே.
கொரோனா காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஆக்சிஜன் லெவல் பத்தாம தான் இறந்தாங்க, சரினால இறக்கலை.
கண்டிப்பா.
ஆக்சிஜன் லெவல் வேணும்னா இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி கொதிக்க வச்சு கஷாயம் வச்சு குடிச்சிங்கன்னா ஆக்சிஜன் லெவல் உடம்புல ரத்த உற்பத்தி அதிகமாகும்.
இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணணும். ஓகே. ஓகே. அதாவது இம்யூனிட்டி பவர் பார்த்தீங்கன்னா அதிகமாச்சு. உடல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இம்யூனிட்டி பவர் குறைவுனால தான் நிறைய பேருக்கு சோர்வு, அந்த வியாதிகளை வந்து அடுத்ததாக கொண்டு வர்றது இம்யூனிட்டி பவர் தான். ஒரு மனிதனுக்கு இம்யூனிட்டி பவர் குறைந்திருந்தால் கண்டிப்பாக அவனுக்கு நோய் சார்ந்த பிரச்சனை வந்துட்டே இருக்கும்.
எதுக்கு நோய் வந்துடும்.
இம்யூனிட்டி பவரையும் அதிகப்படுத்துது. பல நோய்களுக்கும் இது பயன்படுத்தலாம்னு சொல்றீங்க.
அதான் தமிழில் வந்து நோய் எதிர்ப்பு திறன் சொன்னேன், நீங்கள் ஆங்கிலத்தில் சொல்கிறீங்க.
ஆமாம், சொல்லிட்டேன். ஆமாம்.
இது மட்டும் இல்லாமல் சர்க்கரை நோய்க்கு, இது யாரும் சொல்லலை இது வரையும், சர்க்கரை நோய்க்கு இதன் கூட ஒரு 3 மூலிகை சேர்த்து, அதிகமாகலாம் வேண்டாம், 3 மூலிகை போதும்.
ஓகே. ஓகே, சொல்லுங்க. ம். ஓகே. ம்.
ஐயா எனக்கு 600 இருக்குதுங்க சுகரு, 800 இருக்குதுங்க, கண் பார்வை சரியா தெரியல, பாதை எரிச்சல் இருக்கு, இந்த ஒரு மூலிகையை வச்சு அதை சரி பண்ண முடியும்.
ம். ஆமாம்.
கூட்டு மருந்தா 3 மூலிகை.
சொல்லுங்கய்யா.
என்னென்ன மூலிகைன்னு கேட்டீங்கன்னா தென்னம்பாலை.
ம்.
இதுவரை யாரும் தென்னம்பாலை பற்றி பேசல, அடுத்த பதிவு உங்களுக்கு நான் தென்னம்பாலை பற்றி தரேன்.
ஓகே. கண்டிப்பா.
தென்னம்பாலை, ஆவாரம் பூ, சிறுகுறிஞ்சான்,
ம். ம். ஓகே. இந்த 3 இதோட சேர்த்து 4.
இதோட சேர்த்து 4. இந்த 3 மூலிகை கஷாயம் வச்சும் குடிக்கலாம்.
4 இது. ஓகே.
நிழல்ல உணர்த்தி பொடி பண்ணி பால் புட்டு, அதே மாதிரி பொடி பண்ணால் எந்த மூலிகையும் பால் புட்டு அவியல் பண்ணணும், அதுதான் சுத்தி.
கண்டிப்பா. சுத்தி. Okay, okay.
ஏன் இதை சொல்கிறேன்டானாக்கா, நிறைய பேர் மாடு கடையில் வாங்குறாங்க, போடுறாங்க, சாப்பிட்றாங்க.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே. ஆமாம்.
அது முறை கிடையாது.
ம்.
வீட்டிலே செஞ்சு சாப்பிட்றன்றவங்க புட்டை ஆவி எப்படி இட்லியில் வேக வைக்கிறீங்களோ அது மாதிரி மருந்தை வேக வச்சு எடுத்து உணர்த்தி சாப்பிடுங்க.
கண்டிப்பா.
உடல் சோர்வை போக்கும், இருதயத்தை இரும்பாக்கும், பலப்படுத்தும்.
ஓகே. ஓகேய்யா. இப்போ நீங்கள் சுகருக்கு சொன்னீங்க. இன்னைக்கு வந்து சுகர்லனால ரொம்ப பேர் அவதிப்பட்டு பல மருந்துகள் எடுத்துகிட்டு வராங்க. இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல 4 மருந்து. இந்த 4 மருந்தையும் கூட்டாக நீங்கள் சொல்கிற மாதிரி புட்டவில் செஞ்சு நம்ம சாப்பிட்டு வந்தால் எத்தனை நாளில் குணப்படுத்திக்கலாம்?
அதாவது குணம்ன்றது சர்க்கரை நோய்ன்றது நோயே இல்லைங்க. முதல்ல கூட்டுக்கலவை நோய் அது.
கண்டிப்பாக. கூட்டி கலவை. ஆமாம்,
சர்க்கரை நோய் உடல் உறுப்பு அனைத்தையும் பாதிச்சிடும்,
ஆமாம். ராஜ உறுப்புகள் எல்லாமே வந்து பாதிச்சுட்டு அது பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அது பாட்டுக்கு அதை வேலையை செய்யும்.
எல்லாமே அது வேலையை செய்யும்.
ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சரியாகும்ன்றது உணவு கட்டுப்பாடும் முக்கியம்.
கண்டிப்பா.
ஐயா நான் மருந்து சாப்பிட்றேங்க, டெய்லி நான் வந்து ஒரு காலையில் ஜாங்கிரி சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னால் ஆகுமா?
ம். ஆகுமா? முடியாது. Okay okay okay.
முதல்ல எதை கட்டணும்னா நாக்கை கட்டணும்.
கண்டிப்பா. அந்த உணவு கட்டுப்பாடுனால தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சர்க்கரை நோய் என்ற நீரிழிவு முற்றிலும் குணமாக்குறதுன்னு சொல்றோம்.
அதே மாதிரி நீரிழிவு நோய் இருக்கிறவங்க அரிசி உணவு அதிகமாக சாப்பிடுங்க.
ஓகே. ம்.
யாரும் அரிசி உணவு சாப்பிடாதீங்கன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா
இது வந்து மறைக்கப்பட்ட மருத்துவம்.
கண்டிப்பா.
கார்போஹைட்ரேட் பொருள் எதில் இதில் அதிகமாக இருக்குதோ அதுதான் நீரிழிவு நோய்க்கு மருந்து.
மருந்து. ஓகே ஐயா.
அரிசி உணவு, அதாவது பட்டை தீட்டப்படாத அரிசி உணவு சாப்பிடுங்க.
ஐயா, இந்த அரிசி உணவுன்னு சொல்லிட்டீங்க.
சொல்லுங்க.
அரிசி உணவுன்னா மிக முக்கியமாக இன்னைக்கு சுகர் சார்ந்த பிரச்சனைகளுக்கு என்ன அரிசிகள் எடுத்துக்கலாம்? ஒரு 2 அரிசி பேர் சொல்லுங்க.
2 அரிசி சொல்லணும்னா கருப்பு கவுனி சாப்பிட்லாம்.
ஆமா. ஓகே. காட்டையணும்.
இன்னொன்று, இப்போ நம்ம கவுசி கவுனி சாப்பிட முடியாதுங்க ஐயா, நாங்கள் நடுத்தர குடும்பம்னா புழுங்கல் அரிசி, வெண்புழுங்கல் சாப்பிடக்கூடாது.
ம். ம். ஆ.
புழுங்கல் அரிசி, பொன்னி அரிசி, புழுங்கல் அரிசி சாப்பிட்லாம்.
ஓகே. கண்டிப்பாய்யா. இந்த புழுங்கல் அரிசி, பொன்னி அரிசி.
இல்லைங்க என்னால் அதுவும் முடியாதுன்னா இன்னைக்கு கூட்டுறவு சங்கங்களில் போடக்கூடிய ரேஷன் அரிசி மிக அற்புதமான அரிசி, நல்லா சாப்பிட்லாம், சாப்பிட்டு நோய் இல்லாமல் இருக்கலாம்.
ம். ஓகே. கண்டிப்பாய்யா. நேயர்களே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சுகர் சம்மந்தமான பிரச்சனைகள், இம்யூனிட் பவர் ரொம்ப கம்மியாக இருக்குன்னாலும் சரி, இருதய சம்மந்தமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இதை ஒற்றை மூலிகை போதும் பல நோய்களை குணமாக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஐயா சொல்லியிருக்காரு. ஐயா, இது எத்தனை நாளை எடுத்துக்கினா இவைகளெல்லாம் குணமாக்கும்?
அதாவது நான் வந்து மருந்தாவே சொல்லலை, உங்களுக்கு உணவாகவே சொல்லிட்டேன்.
Okay okay.
நீங்கள் மருந்தாக எடுக்கணும்னா 48 நாள் உணவு கட்டுப்பாடோடு இருந்து 48 நாள் சாப்பிட்டா போதும். வருடத்துக்கு 48 நாள்.
ஆமாம்.
ஐயா நான் 48 நாள் சாப்பிட்டேன் வருஷம் ஃபுல்லாக வராதுன்னா, நான் 48 நாள் சாப்பிட்டு வருஷம் ஃபுல்லாக கொழுப்பு நிறைந்த பொருட்களே சாப்பிட்டு ஹார்ட் அட்டாக் வராதுன்னு சொல்ல முடியாது.
ம். கண்டிப்பா. நேயர்களே என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, நீங்க இது தொடர்ந்து பயன்படுத்தலாம், அந்த நோய் தீர்க்கும் வரை நீங்க பயன்படுத்தலாம் பார்த்தீங்கன்னா ஐயா சொல்லியிருக்காரு. நேயர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைய ஒரு இலை பற்றி ஒரு மிக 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 அற்புதமான ஒரு மூலிகை ஐயா பார்த்தீங்கன்னா நமக்கு சொல்லியிருக்காரு. அவர் சொன்னது போல நீங்க தொடர்ந்து இங்க பயன்படுத்திட்டு வாங்க. பயன்படுத்திட்டு வரும்போது சுகரில்லா வாழ்க்கை சுகமான வாழ்க்கை அப்படின்னு சொல்லி பெருமை சொல்லியிருக்காங்க. வாழ்க்கையில ரத்தம் இருந்தால் அது உடல்ல வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு ரத்தம் இருக்கோ அவ்வளவு உடல் பார்த்தீங்கன்னா பலன் அதிகரிக்கும். ஒருவேளை ரத்தத்தினுடைய குறைபாடுகள் வரும்போது தான், ராஜ உறுப்புகள் பாதிக்கப்படும் போது தான் நமக்கு அநேக நோய்கள் வருவதை சித்தர்கள் எழுதி வச்சிருக்காங்க. அவைகளை போலவே இந்த ஒற்றை இலை மூலிகையை பயன்படுத்தி அநேக மருத்துவம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஐயா சொல்லியிருக்காரு. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடை பெறுவது உங்கள் சரவணன். நன்றி, வணக்கம் ஐயா. வணக்கம்.
ஐயா வணக்கம்.
இப்போ பார்த்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ரெய்கி சார்ந்த வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. மலர் மெடிசன் சார்ந்த வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. அக்குபஞ்சர் ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. யோகா ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. இது எல்லாத்தையும் பார்த்து உங்களுடைய உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வச்சிருங்க. நன்றி.